அந்த மனிதர்களை எப்படி நீ உயிர்ப்பிக்கிற அப்படின்னு கேட்கும் பொழுது அல்லாஹு தாலா சொல்லுவான், இப்ராஹிமே உங்களுக்கு சந்தேகமா இருக்கோ அப்படின்னு கேட்பான். அல்லாஹ்வுடைய கேள்வி கரெக்டு தானே, என்ன நீங்க நம்பலையோ, நீங்க நம்ப நம்பிக்கை கொள்ளலையா அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லையா அல்லாஹ், நான் முழுமையா நான் நம்புறேன், ஆனாலும் என்னுடைய உள்ளத்துல ஒரு சின்ன நெருடல் ஏற்படுது, ஒரு சின்ன சந்தேகம், ஏன்னா மனிதர்களுடைய உள்ளம் தானே, அதனால சின்ன சந்தேகம் ஏற்படுது அப்படின்னு சொன்ன உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுவான், அப்படியா, உன்னுடைய சந்தேகத்தை நான் நிவர்த்தி செய்யறேன். நல்லா கவனிங்க இந்த சம்பவத்தை, இந்த நிகழ்வை. நான்கு பறவையை எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான்கு பறவைகளை நீங்க எடுத்துக்கோங்க, பறக்கக்கூடிய பறவை. அந்த பறவையை நீங்க பழக்கப்படுத்துங்க. பழக்கப்படுத்தினா புரியுதா? இப்ப கிளி வளர்ப்போம், இல்ல ஏதாவது ஒரு லவ் பேர்ட்ஸ் வளர்ப்போம், இல்ல ப-, ஏதாவது ஒரு புறா, உங்களுக்கு பிடிச்ச பேர்ட்ஸ் எல்லாம் வளர்ப்போம் இல்லையா? அதை வளர்க்கும் போது என்ன ஆகும்? வளர்க்கிறவங்கள பேச்சை தான் கேட்கும். கிளி கிளியா இருந்தாலும் பேர்ட்ஸா இருந்தாலும் கேட்டு பூனை எதா இருந்தாலும் நம்ம வளர்க்கக்கூடிய வளர்-, வ-, வளர்க்கக்கூடியவங்க பேச்சை தான் கேட்கும். இப்ப அல்லாஹ் தாலா அதை தான் சொல்றான், நான்கு பறவையை எடுத்து நீங்க நல்ல முறையை பழக்க